திருப்பள்ளியெழுச்சி. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என் வாழ்விற்கு காரணமாக உள்ள முதல் பொருளே வணக்கம். சேற்றிலும் தன் இதழ்களை மலர்த்தி அழகுடன் விளங்கும் தாமரை கொடிகள் வளர்ந்துள்ள குளிர்ந்த நீர் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, காளையின் வடிவம் எழுதப்பெற்ற கொடியை உடையவனே, எம்மை அடிமையாகக் கொண்டுள்ளவனே, எம்பெருமானே, பொழுது விடிந்தது. உன் அழகிய இரண்டு திருவடிகளுக்கும் பொருத்தமுடைய மலர்களைக் கொண்டு வந்து தூவினோம். எங்களுக்கு அருள் புரியும் பொருட்டு உன் திருமுகத்தில் மலரும் அழகிய புன்னகையை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி உன்னுடைய திருவடியை வணங்குகின்றோம். பள்ளியிலிருந்து எழுந்தருள்க. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
சூரியன் கிழக்கு திசையில் தோன்றத் தொடங்கினான். உலகினை மூடியிருந்த இருள் விலகியது. சூரிய உதயத்தை ஒப்ப அழகு விளங்கும் நின் திருமுகத்தில் கருணை என்னும் ஞாயிற்றுள் ஒளி மிக மிக அதற்கு ஏற்றாற் போல உன் கண்மலர்கள் சிறிது சிறிதாக அலர்ந்து ஒளிவிடுகின்றன. பெருமைக்குரிய கடவுளே, நின் திருக்கண்கள் மலர மலர அவற்றை எதிர்பார்த்து வண்டினங்கள் போலும் அடியவர்களாகிய எம் கூட்டம் பலவாறு துதித்துப் போற்றுகின்றோம். எம்மை அருள் கூர்ந்து நோக்குக. திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, நின் அருட்செல்வத்தை உயிர்களின் நல்வாழ்விற்காக வழங்க மண்ணுலகம் போந்த பேரானந்த மலையே, அருள் அலைகள் வீசும் ஆனந்தக் கடலே, உம் திருப்பள்ளியினின்று எழுந்து எமக்கு அருள் புரிவீராக.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனற்செறிகழல் தாழிணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இனிய குயில் பறவைகள் மரக்கொம்புகளில் இருந்து மகிழ்ந்து கூவுகின்றன. நீர்நிலைகளில் வாழ்கின்ற பறவை இனங்கள் ஒலி செய்கின்றன. திருக்கோயில்களில் வழிபாடுகள் தொடங்குவதைக் குறிக்க சங்குகள் ஒலிக்கின்றன. வானத்தில் விட்டுவிட்டு ஒளி செய்து கொண்டிருந்த நட்சத்திரங்கள் சூரிய ஒளி கண்டு தம் ஒளி மங்கின. உதய ஞாயிற்றின் ஒளி மிகுதியாக ஆக எம் உள்ளங்களில் ஒளி சிறிது சிறிதாக தோன்றிக் கொண்டிருக்கின்றது. எம் விருப்பமும் மென்மேலும் உம்மிடம் தொடர்பு கொள்கின்றது. மகாதேவா, நின் கழல் அணிந்த திருவடிகளை அடியவர்களாகிய எங்களுக்கு காட்டுவாயாக. திருப்பெருந்துறையில் உள்ள திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, எவராலும் அறிந்து கொள்ள இயலாத இயல்பினனே, அடியவர்களாகிய நாங்கள் உம்மை எளிதாகக் காணும்படி அருள் புரிவாயாக. எம் பெருந்தலைவா, பள்ளியினின்றும் எழுந்து எமக்கு அருள்க.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திர இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருப்பெருந்துறையில் நிலையாகத் தங்கியுள்ள எம் சிவபெருமானே, உம் திருக்கோயிலில் உம் திருமுன்னர் நின் அடியவர்களுள் இசைக்கருவிகளில் வல்லுனர் சிலர் தம் கைகளில் வீணையை ஏந்தி இன்னிசையால் உன்னை போற்றுகின்றார்கள். மற்றும் சிலர் யாழினை இசைத்து நின்னை போற்றுகின்றனர். சிலர் வேதங்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் இருக்கு வேதத்தை பாடி நிற்கின்றனர். தமிழ்மறை பாடல்களை அன்பர்கள் சிலர் தோத்திரமாகச் சொல்லி பாடியும் போற்றியும் நிற்கின்றனர். மற்றும் சிலர் புது மலர்களை மாலையாகத் தொடுத்து உமக்கு அணிவிக்க காத்திருக்கின்றனர். ஏனையோர் உன் திருவருள் பெருமையை நினைந்து உணர்ச்சி வசப்பட்டவராய் தொழுவதும் கண்ணீர் மல்கி அழுவதும் உடல் துவழ்வதுமாகி பரவசப்பட்டு நிற்கின்றனர். வேறு சிலர் தம் தலைமீது இருகரங்களையும் அஞ்சலியாக கூப்பி நிற்கின்றனர். எம்பெருமானே, அவர்களுக்கு அருள் புரியும் போது என்னையும் நின் அடியவர்களில் ஒருவனாக ஏற்று எனக்கு நின் இன்னருள் புரிவாயாக. இறைவா, திருப்பள்ளியினின்றும் எழுந்தருள்க.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதம் கொள்வயல் Thirupperundurai மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
சிவபெருமானே, எல்லா பூதங்களிலும் நீ இரண்டறக் கலந்து உள்ளாய். உனக்கு பிறப்பும் இல்லை, முடிவும் இல்லை என்று புலவர்கள் கூறுகின்றனர். உன்னை குறித்து இன்னிசை பாடல்கள் பாடுவதையும் அதற்கேற்ப ஆடுவதையும் மட்டுமே நாங்கள் அறிவோம். உன்னை கண்டு உன் பெருமைகளை குறித்து பேசுவோரை கேட்டு அறியோம்.
குளிர்ச்சி மிகுந்த வயல்களால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறை மன்னா, உன்னை அறிய விரும்பும் எம் சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவன் நீ. நீயாகவே அருள் கூர்ந்து எம் முன் வந்து எம் குற்றங்களையும் பற்றுக்களையும் அறுத்து எளியோமாகிய எம்மை ஆண்டு கொண்டு அருள் புரிக. எம் பெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருளி அருள்க.
பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உமாதேவியாரை மணந்து உலகினருக்கு மங்கள வாழ்வளித்த இறைவா, செந்தாமரை மலர்கள் மலர்ந்துள்ள குளிர்ந்த நீர் நிறைந்த வயல்களால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறை கோயிலில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, பரபரப்புமிக்க வாழ்வினை துறந்து உன்னையே தம் அகக்கண்களால் கண்டு மகிழும் உன் அடியவர் பற்றுக்களை அறுத்து பரபோதம் எய்தி இன்புற்றுள்ளனர். அப்பெரிய ஞானியர் பலரும் மனித இயல்பிலே நின்று மைதீட்டிய கண்களை உடைய தலைவியர் போல நின்னையே வணங்குகின்றார்கள். எம் தலைவராகிய சிவபெருமானே, இப்பிறவியை போக்கி எங்களை ஆட்கொண்டு எமக்கு அருள் புரிய உம் திருப்பள்ளி விட்டு எழுந்தருள்வீராக.
அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவனெனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருப்பெருந்துறை மன்னா சிவபெருமானே, உன் திருவருளாகிய சிவஞானம் பழச்சுவை போன்றது எனவும் அமுதம் போன்றது எனவும் இத்தன்மையது என எவரும் அறிந்து கொள்ள மாட்டார். அத்தகைய பெரிய பொருளாகிய உன்னை இவ்வுரு அவன் திருவுரு எனவும் இவன் வடிவம் அப்பரமன் வடிவம் எனவும் சுட்டிக்காட்டிச் சொல்வது போல அடியவர்களாகிய நாங்கள் காணும்படி எங்கள் முன்னர் வந்து எங்களை ஆண்டு கொள்க.
தேன் மிகுந்து அதனைச் சொரிகின்ற மலர்கள் நிறைந்துள்ள சோலைகள் சூழ்ந்து அழகு செய்யும் ஊர் திரு உத்தரகோசமங்கை. அத்தலத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானே, இவ்வுலகில் நீ எங்களிடம் கொள்ளும் பணி யாது? அப்பணியை நீ காட்டும் நெறியில் நின்று நீ ஏவியபடியே அது முடிப்போம். ஆதலால் பெருமானே, பள்ளியினின்று எழுந்து அருள்வாயாக.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
உண்ண உண்ண தெவிட்டாத நிறைந்த அமுதம் போன்றவனே, உலகம், உலகிலுள்ள பொருள்கள், உலகிலுள்ள உயிர்கள் அனைத்திற்கும் முதற்பொருளாகிய மூலப்பொருள் மற்றும் நடுப்பொருள், இறுதிப்பொருள் என யாவுமாகிய உள்ளவனே, உன்னை பிரமன், திருமால், உருத்திரன் என்னும் மூவரும் அறிந்து கொள்ள மாட்டார். அறிந்து கொள்ள இயலாத இணையற்ற பேராற்றலான் நீ. எனின் வேறு யார்தான் உன்னை அறிவார்? உலகமாகிய பந்தினை தன் கை விரல்களில் பக்குவமாக வைத்திருக்கின்ற இறைவியாகிய உமாதேவியும் நீயும் உன் மெய்யடியார் வாழ்கின்ற பழைய குடில்கள் ஒவ்வொன்றிலும் எழுந்தருளியுள்ள பெருமானே, செந்தழல் போன்ற உன் திருமேனியைக் காட்டி நீ உறையும் திருப்பெருந்துறையில் உள்ள திருக்கோயிலையும் காட்டி அந்தன கோலத்தில் வந்து என்னை ஆண்டு கொண்டு அவ்வடிவையும் காட்டி எனக்கு அருள் புரிந்தாய். மீண்டும் ஒரு கால் எமக்கு அருள் செய்ய திருப்பள்ளியினின்று எழுந்து வந்தருள்க.
விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணுலகில் வாழ்கின்ற தேவர்களும் நீ இருக்கும் இடத்திற்கு சமீபத்தில் கூட வர இயலாத மேலான மெய்ப்பொருளாக விளங்குபவனே, இந்த மண்ணுலகில் உமக்கு தொண்டு செய்யும் அடிமையாகிய எங்களை வாழச் செய்தவனே, வளமெல்லாம் நிறைந்த திருப்பெருந்துறை கோயிலில் அமர்ந்தவனே, பரம்பரை பரம்பரையாக நினக்கு அடிமை செய்யும் அடியவர்களாகிய எம் கண்களுக்கு உள்ளே நின்று காணும் திறம் தந்து பொருட்களையும் அவற்றின் தன்மைகளையும் உள்ளது உள்ளவாறு அறியும்படி காட்டி களிப்புறச் செய்கின்ற தேனனைய பரனே, திருப்பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்றவனே, நினைத்தாலே இனிக்கும் கரும்பே, உம்மை தம்முள் எப்போதும் இருக்கும்படி செய்ய வேண்டும் என்னும் விருப்பம் கொண்ட அடியவர்கள் உள்ளங்களிலும் தோன்றும் எண்ணங்களிலும் நிறைந்திருப்பவனே, உலகங்கள் அனைத்திற்கும் உயிராக விளங்குபவனே, எம் ஒப்பற்ற தலைவனே, திருப்பள்ளியினின்றும் எழுந்து எமக்கு அருள் புரிவீராக.
புவனியில் போய்ப் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்துயமை ஆட்கொள்ளவல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
எங்கும் நிறைந்த அமுதம் போலும் இன்பம் வழங்கும் பெருமானே, மண்ணுலகில் போய் பிறவாமல் விண்ணுலகமே இன்ப வீடு எனக் கருதி இந்நாள் வரையில் இருந்த காலத்தை வீணாக்கி விட்டதாக தேவர்களும் திருமாலும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமனும் முடிவு செய்து பின் விண்ணுலகை விட்டு மண்ணுலகம் வந்துள்ளனர். நாம் சிவபெருமானை வழிபட்டாலன்றி உய்தல் இயலாது. நம் சிவபெருமான் இவ்விண்ணுலகை வெறுத்து மண்ணுலக மாந்தரை வாழச் செய்வது கருதி மண்ணுலகம் போந்து கோயில் கொண்டு விட்டார் என்பதை உணர்ந்து திருமால் பிரமன் முதலானவர் நின் திருக்கோயில் வந்து காத்து உள்ளனர். திருமாலின் விருப்பம் நிறைவேறவும் பிரமனின் ஆசை பூர்த்தியடையவும் நீ அருள் புரிய வேண்டும். ஆதலால் நீ நின் திருவருளாகிய மலர் மலர்ந்து மணக்க நீயும் நின் கருணையும் உலகில் போந்து ஆட்கொள்ள வேண்டும். நீரே எம்மை ஆட்கொள்ள வல்லவர். இவ்வுலகிற்கு வந்து எம்மை ஆட்கொள்வதைப் போல தேவர்களுக்கும் அருள் புரிந்து அவர்களையும் ஆட்கொள்வீராக. மண்ணுலகமே அருள் உலகம் என்பதை விளக்க நின் அருட்சக்தியும் நீயுமாக பள்ளியினின்றும் எழுந்தருள வேண்டுகிறோம். பள்ளி எழுந்தருளி திருவருள் புரிவீராக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.